ராமனை பிரிந்து சீதை ராவணன் சிறை வைப்பில் பரிதாப நிலையில் இருக்கிறாள். ராமநாதன் வரவில்லை என்று ஏங்கி தவிக்கிறாள். ராமநாதனை காண வேண்டும் என்று மருகி துடிக்கிறாள். அப்பொழுது ராவணன் வருகிறான். அவளிடம் ஆபாசமாக பேசிவிட்டு போகிறான். ராவணன் போனதும் சீதை மனதில் விரக்தி குடிகொள்கிறது. இனி என் ஆருயிர் நாயகன் வரமாட்டான், அவன் கண்ணிலிருந்தும் கருத்திலிருந்தும் என்னை நீக்கிவிட்டான், இனி நான் உயிர் வாழ்ந்து பிரயோசனமில்லை என்ற முடிவுக்கு வருகிறாள். அங்கே ஒரு மரத்தில் இருக்கும் கொடியை எடுத்து தன் கழுத்தில் சுற்றி கொள்கிறாள். அப்பொழுது அண்டர் நாயகன் அரும் தூதன் யான் என்று சொல்லிக்கொண்டு ஒரு குரங்கு வருகிறது. அண்டர் நாயகன் பெயரை கேட்டதும் வைதேகி திரும்பி பார்க்கிறாள். ஒரு சிறிய குரங்கு கண்ணீர் மல்க அவளை தொழுது வணங்குகிறது. எனக்காக இந்த அரக்கர் கோட்டையில் அழவும் ஒருவன் வந்துவிட்டானே, பரிவு காட்ட ஒருவன் வந்துவிட்டானே என்று பிராட்டி அவனிடம் பேச்சு கொடுக்கிறாள். அப்பொழுது அவளுக்கு ஒரு உண்மை தெரிய வருகிறது. இவன் சாதாரண குரங்கல்ல, இவன் நெறியின் பொறி ஐந்தையும் வென்ற ஜிதேந்திரியன், இவன் தூயவன், இவன் உண்மை உணர்வு உடையவன் என்று அவளுக்கு தெரிய வருகிறது. அனுமன் என்ற அந்த குரங்கு அவளிடம் ராமனின் கைவிரல் மோதிரத்தை கொடுக்கிறான். அந்த மோதிரத்தை பெற்றதும் ராமனை கண்டது போல் அவள் ஆனந்த ஆழியில் மூழ்கி விடுகிறாள். அந்த ஆனந்த ஆழியிலிருந்து எடுத்த ஒரு அமுத சஞ்சீவியாக அந்த மோதிரத்தை பார்க்கிறாள். அந்த மோதிரத்தை கொண்டு தந்தவனிடம் பரவசத்தோடும் பேசுகிறாள். மும்மையாம் உலகம் தந்த முதல்வர்க்கும் முதல்வன் தூதுவனாய் வந்தவனே. ஒவ்வொரு இடத்திலும் ராமனை பரம்பொருளாக காட்டுவான் கம்பன். மும்மூர்த்திகளுக்கு முதலாவனின் தூதுவனாய் வந்தவனே, மும்மூர்த்திகளுக்கும் முதலாவனவன் அவனின் தூதுவனாய் வந்தவனே, செம்மையாய் உயிர் தந்தார்க்கு செயலென்னால் எளியது உண்டோ? நீ எனக்கு என் உயிரை தந்து விட்டாய், உனக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? அம்மையாய அப்பனே அத்தனே அருளின் வாழ்வே, தந்தையும் நீயே தாயும் நீயே, மறுபிறவி தந்தாய். எனவே தந்தையும் நீயே தாயும் நீயே, அத்தனே என்கிறாள். குருவும் நீயே. அனாதையாக அந்நியன் சிறையில் சீதை இறந்துவிட்டாள் என்ற அந்த பழியை நீக்கியவன். எனவே குருவும் நீயே, அருளின் வாழ்வே. இந்த பிறவியில் சீதை தற்கொலை செய்து கொண்டாள் என்ற பழி வரும். அடுத்த பிறவியில் அது அவளுக்கு பாவமாக அவளை தொடரும். இம்மையும் மறுமை தானும் நல்கினை இசையோடு.
இந்த பிறவியில் பழியை நீக்கிவிட்டாய், அடுத்த பிறவியில் பாவத்தை நீக்கிவிட்டாய், எனக்கு புகழை தந்தாய் என்று அனுமனை போற்றுகிறாள். அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசு என்று வீசினேன். பிள்ளமை அன்போடு அனுமன் சீதையை பார்க்கிறான். அவளை விட்டு போக முடியவில்லை, அவளை பிரிந்து போக முடியவில்லை. அவன் சொல்கிறான், தாயே, ஒரு விண்ணப்பம், நீ என் பிடரியின் மீது அமர்ந்து கொள், ஒரு நொடிப்பொழுதில் உன்னை ராமனிடம் கொண்டு சேர்த்து விடுவேன் என்கிறான். தாயன்போடு சீதையும் அனுமனை பார்க்கிறாள். இது உனக்கு சாத்தியப்படும், உன்னால் முடியும், ஆனால் என்னை பற்றி கவலைப்படாதே. அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் என் சொல்லினால் சுடுவேன். இந்த இலங்கை மட்டுமல்ல, ஈரேழு 14 புவனங்களையும் என்னுடைய ஒரு சொல்லினால் சுட்டெரிப்பேன், என்னால் இது செய்ய முடியும் என்கிறாள். கணவனையே நினைந்து வாழ்ந்த உயிர், கணவனையல்லாது வேறொரு ஆண்தகையை சிந்தையாலும் தொடாத உயிர், அந்த உயிர் இறைவனின் அருளை பெறுகிறது. சித்தர்களைப் போல் முனிவர்களைப் போல் ஆன்ம சக்தி பெறுகிறது. பல சித்திகளையும் அற்புதங்களையும் நிகழ்த்துகிறது. வள்ளுவர் சொல்வார், பத்தினி பெண் பெய் என்றால் மழை பெய்யும். சீதையிடம் அந்த ஆன்ம சக்தி இருந்தது. அப்படி இருக்கையில் அவள் ஏன் இலங்கையை சுட்டெரித்து தப்பித்து போகவில்லை? அவள் சொல்கிறாள், நான் அப்படி செய்தால் கோதண்டம் மாசுணும். ராமன் கையில் கோதண்டம் எதற்கு? அவன் என்னை தேடி இங்கே வர வேண்டும், அரக்கர்களை அழிக்க வேண்டும், ராவணனை கொல்ல வேண்டும், என்னை மீட்டெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலகம் கோதண்ட ராமனை வீரராமனாக போற்றும். கோதண்ட ராமன் வீரராமனாக வேண்டும் என்று வைதேகி காத்திருந்தாள். துடுக்கும் மிடுக்கும் இல்லாமல் ஒரு அபலையைப் போல் காத்திருந்தாள். அவள் தன்னை ராமனின் ஒரு கைப்பொருளாக, ஒரு உடமையாக கருதினாள். உடமையை மீட்டெடுக்க உடமையாளன் வர வேண்டும், அவன் வரட்டும் என்று காத்திருந்தாள். இது பலகீனம் அல்ல, இது ஞான வைராக்கியம். பாரதி சொல்வார், அச்சமும் நாணமும் நாய்கட்கு வேண்டுமாம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணும் நற்கொடி பெண்ணின் மேன்மையாம். இது 20ஆம் நூற்றாண்டில் பாரதி கண்ட புதுமை பெண். அவள் அன்றே தோன்றிவிட்டாள் சீதையின் வடிவில். கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால் தெண்டிரை அலைகடல் இலங்கை தென்னகர் அண்டர் நாயக நீ இனி துரத்தி ஐயமும் பண்டுள துயரமும் என்று அனுமன் பண்ணுவான்.
ராமன் மதங்கமலையில் இருக்கிறான். காலதவணை முடிந்த பிறகும் சீதையை தேடிச் சென்ற வானரர்கள் வரவில்லையே என்று அவன் ஆவி துடிக்கிறது. அப்பொழுது தென் திசையிலிருந்து ஒரு அற்புத சூரியன் வருகிறான். என்ன அதிசயம் பாருங்கள், தென் திசையில் சூரியோதயம். அந்த சூரியன் தான் அனுமன். ராமன் அனுமனை பார்க்கிறான். கண்களோடும் அனுமன் ராமனை பார்க்கவில்லை. அப்படியே திரும்பி சீதை இருக்கும் திசை நோக்கி தொழுகிறான். நான் கண்டனன், அவள் கற்பினள் என்று குறிப்பால் உணர்த்துகிறான். இதுதான் கம்பனின் திருவடி தொழுத படலம். ஆதிகாவியத்தில் திருவடி தொழுத படலத்தில் அனுமன் ராமனின் திருப்பாதங்களை வணங்கியதாக வான்மீகி முனிவர் எழுதுவார். அங்கே இறைவனின் ஸ்தானத்தில் ராமன் இருக்கிறான், இங்கே இறைவி இருக்கிறாள். சீதைக்குத்தான் பிராதான்யம். சீதையின் சிறிய திருவடிகளை தொழுததால் அனுமனுக்கு சிறிய திருவடி என்ற பெயர் வந்ததோ என்று சிந்திக்க தோன்றுகிறது. வந்துவிட்டான், குறிப்பால் உணர்த்தி விட்டான். இனி ஏதாவது சொல்ல வேண்டும். ஒரே வார்த்தை, கண்டனன் என்கிறான். யாரை கண்டேன்? கண்டவளுக்கு பெயர் இல்லையா? சீதையை கண்டேன் என்று சொல்லலாமே என்றால் ராமநாதனின் ஆவி பதபதைக்கிறது. சீதையை என்று சொன்னதும் கண்டானோ காணவில்லையோ அவன் துடித்துப் போவான். எனவே கண்டனன் கற்பினுக்கு அணியினை என்று. ஒரு பெண்ணை தேடிச் சென்றேன், அங்கே பெண் இல்லை. கற்பெனும் அரசிளங்குமரி சீதையை ஆபரணமாக அணிந்திருந்தாள். கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால், கண்ணால் பார்த்தேன் என்று சொல்லவில்லை, அவள் கண்களில் ராமன் பிம்பம் இருந்தது. எனவே இவள்தான் சீதை என்று எனக்கு தெரிந்தது. ராமா, அவள் கண்ணில் நீ இருந்தாய், எனவே இவள்தான் சீதை என்று நான் அடையாளம் கண்டு கொண்டேன் என்கிறார். கண்டனன் கற்பினுக்கு அணியினை கண்களால். அவள் வெகு தூரத்தில் இருக்கிறாள் ராமா. தெண்டிரை அலைக்கடல் இலங்கை தென்னகர், கடலை கடந்து போக வேண்டும். இலங்காபுரியில் இருக்கிறாள். அண்டர் நாயக, அனுமன் சொல்கிறான், அண்டர் நாயக பரம்பொருள் மனிதனாக வந்து தரையில் கால் தோய நின்று தொழிற்படுகிறது என்று அறிந்து கொண்ட ஞான தேசிகன் சொல்கிறான், அண்டர் நாயக நீ இனி துரத்தி ஐயமும் பண்டுள துயரமும், உனக்கொரு பழைய கவலை இருக்கிறது, ஒரு அவதார நோக்கத்தோடும் வந்திருக்கிறாய், அரக்கர்களை அழிக்க வேண்டும், அதை செய்து முடிக்க வேண்டும் என்று ஒரு கவலை இருக்கிறது, அதை துரத்தி, ஏனென்றால் அது இனி நடந்துவிடும். உன்னுடைய தேவி உனக்கு முன்னமே அவர்கள் நாட்டில் அடியூன்றி விட்டாள், அவர்களுக்கு அழிவு வந்துவிட்டது. அண்டர் நாயக நீ இனி துரத்தி ஐயமும் பண்டுள துயரமும் என்று அனுமன் பண்ணுவான். கண்டனன் கற்பினுக்கு வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர் கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலி பத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையே இலங்கை புக்கான். ராவணனுக்கு வாரணம் பொருத மார்பு இருந்தது. மும்மூர்த்திகளையும் வென்றவன் இனி தோற்பிக்க யாருமில்லையே என்று தேடி அலைந்தான். அப்பொழுது இந்த மேதினியை தாங்கும், உலகத்தை தாங்கும் 8 திசை யானைகளை கண்டான். அவர்களோடு மோதி போர் செய்து வென்றான். அந்த யானைகளின் தந்தங்கள் அவன் மார்பை துளைத்து உடைந்து போனது. அந்த தந்தங்களை வீர சின்னமாக சுமந்தான் ராவணன். வாரணம் பொருத மார்பு. ராவணன் சிவபெருமானை தவம் செய்து வரவழைத்தான். சிவபெருமானிடமிருந்து வரம் பெற்ற ராவணன் அவனை பரிசோதித்தான். சிவபெருமான் இருக்கும் கைலாய மலையை தூக்கி எடுத்தான். சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. காலின் கட்டை விரலால் அந்த மலையை அழுத்தினார். அப்பொழுது ராவணன் தன் தலையொன்றை வெட்டி போட்டு கை நரம்புகளை பெயர்த்தெடுத்து வீணை சமைத்து சாமகானம் பாடினான். வரையினை எடுத்த தோழன், வெள்ளிமலையை சிவனோடு எடுத்த தோழன், வைரத் தோள்கள் அவனுக்கு. நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவிருந்தது அவனுக்கு. சாமகானம் உச்சரித்த நா இருந்தது அவனுக்கு. ஆனால் ராம ராவண யுத்தத்தின் முதல் நாளிலேயே அவனுக்கு பெரும் தோல்வி வந்துவிட்டது. தலையில் மகுடங்கள் இல்லாமல், கையில் ஆயுதங்கள் இல்லாமல் நின்றான். ராமன் அவனை பார்த்துவிட்டு சொன்னான், இனி நான் உன்னோடு போர் செய்ய முடியாது, இன்று போய் போருக்கு நாளை வா. ராவணன் தலை குனிந்து இலங்கைக்கு திரும்பி வந்தான். கம்பன் சொன்னான், அவன் நாணவில்லை, அவனுக்கு வெட்கமே இல்லை. வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும், நெடுவயிரத்தோளால் நான் நகு பகைஞர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நாணான். வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த ஜானகி நகுவள் என்று நாணத்தால் சாம்புகின்றான். மும்மூர்த்திகளும் தேவர்களும் இவனுடைய பகைவர்களும் இந்திரனும் இவனை பார்த்து சிரிப்பார்கள். ராவணன் தோற்றுவிட்டான் என்று இகழ்வார்கள் என்பதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு ஒரே ஒரு கவலைதான் இருந்தது. அந்த மெல்லியல் மிதிலை வந்த அழகி என்னை பார்த்து சிரிப்பாளே. கம்பன் இவனை பார்த்துவிட்டு சொன்னான், வாரணம் பொருத மார்பு, வலிமை இழந்தது. வரையினை எடுத்த தோள் பெருமை இழந்தது. நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நா வற்றி போனது. சங்கரன் கொடுத்த வாள் காணாமல் போனது. தலையிலிருந்த 10 மகுடங்களும் வீழ்ந்து போனது. இதையெல்லாம் இழந்தவன் வீரத்தையும் களத்தே போட்டு வெறுங்கையே இலங்கை புக்கான். தோற்பித்தீர் மதிக்கு மேனி சுடுவித்தீர், தென்றல் தூற்ற வேர்ப்பித்தீர், வேனில் வேளை ஆர்ப்பித்தீர், வைரத்தோளை மெலிவித்தீர், என்னை இன்னல் அறிவித்தீர், அமரர் அச்சம் தீர்ப்பித்தீர், இன்னும் என் என் செய்து தீர்த்தீர் அம்மா. வீரத்தை இழந்த ராவணன் கும்பகர்ணனை போருக்கு அனுப்பிவிட்டு சீதையைக் காண வருகிறான். மூன்றாவது முறையாக சீதையின் காலில் விழுந்து நீ என்னை ஏற்றுக்கொள் என்று யாஜிக்கிறான். அவன் சொல்கிறான், தோற்பித்தீர், என்னை தோற்பித்து விட்டாய், மதிக்கு மேனி சுடுவித்தீர், என் உடல் காம கனலால் காய்கிறது, தென்றல் தூற்ற வேர்ப்பித்தீர், தென்றல் காற்று என்னை மட்டும் வேர்க்கச் செய்கிறது, வைரத்தோளை மெலிவித்தீர், நான் வலிமை இழந்து விட்டேன், அமரர் அச்சம் தீர்ப்பித்தீர், தேவர்கள் என்னை பார்த்து சிரிக்கிறார்கள், என்னை இன்னல் அறிவித்தீர், அளவிலாத துன்பத்தை எனக்கு தந்துவிட்டாய், இன்னும் என் என் செய்து தீர்த்தீரம்மா, நீ என்னை ஏற்றுக்கொள் என்கிறான். ராம துரோகியாக வந்து அவளை சிறை வைத்த மூர்க்கன் மீது சினமும் கோபமும் அவள் மனதில் குடிகொள்கிறது. அவள் அவனுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறாள். இந்த போரில் உன் மகன் இந்திரஜித்தனை எங்கள் சுமித்திரை பெற்ற சிங்கம் கொன்று விடுவான். அவன் உடல் எங்கே என்று நீ போர்க்களத்தில் தேடி அலைவாய். அவன் உடலை நாய்கள் தின்று கொண்டிருப்பதை நீ பார்ப்பாய் ராவணா என்றாள். அந்த சாபம் பலித்தது. ஸ்ரீ இந்திரன் செல்வம் மேவி நினைத்ததை முடித்து நின்றேன், நேரிழை ஒருத்தி நீரால் எனக்கு நீ செய்யத்தக்க கடனெல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வதானேன், யார் என்னில் உலகத்துள்ளார்? இந்திரஜித்தன் வீழ்த்தப்பட்டான். இந்திரஜித்தன் இறந்தான் என்ற செய்தி வந்ததும் ராவணன் போர்க்களத்திற்கு ஓடிச் சென்றான். மகனின் உடல் எங்கே என்று தேடித் திரிந்தான். ஒரு மூலையில் வாகு வளையம் அணிந்த தோள்கள் கிடந்தன. இன்னொரு மூலையில் வீரக் கழல்கள் அணிந்த கால் கிடந்தது. அதையெல்லாம் தூக்கி எடுத்தான். தலை எங்கே, தலை எங்கே என்று தேடினான். தலைமகனின் தலையை காணவில்லை. அந்த தலையை தனியே எடுத்து ராவணிடம் கொண்டு போய் விட்டார்கள் வானரர்கள். தலையில்லாத இந்த உடலை கட்டி அணைத்து உச்சிமேல் சூட்டி மூக்கால் நுகர்ந்து அதை இலங்கைக்கு கொண்டு வந்தான்.
தந்தையின் பாசம் பீரிட்டு ஒழுகுகிறது, ஆறாய் ஒழுகுகிறது. இலங்கைக்கு வந்த ராவணன் அதை ஒரு மேடையில் வைக்கிறான். மகனுக்கு இறுதி சடங்கு செய்கிறான். அவன் சொல்கிறான், சினத்தோடும் கொற்றம் முற்றி இந்திரன் செல்வம் மேவி நினைத்ததை முடித்து நின்றேன். ராஜசத்தின் முனைப்பில் மூன்று உலகங்களையும் வென்றுவிட்டேன். இந்திர பெரும் பதம் பெற்றேன். நினைத்ததை முடித்து நின்றேன். என்ன பிரயோசனம், என்ன பிரயோசனம்? நேரிழை ஒருத்தி நீரால் சீதையை கண்ணீர் சிந்த வைத்தேன். அந்த கண்ணீரால் இன்று உனக்கு நீர்க்கடன் செய்கிறேன். எனக்கு நீ செய்யத்தக்க கடனெல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வதான். இதுதான் புத்திரசோகம். நீ எனக்கு செய்ய வேண்டிய கடனை நான் உனக்கு செய்கிறேன் மகனே என்று கதறுகிறான். அப்பொழுது மண்டோதரி வருகிறாள். மைந்தவோ என்றும் மாமகனே என்றும் அவளும் மோலமிடுகிறாள். இறுதியாக சொல்கிறாள், இந்த சீதை என்னும் அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகையனன்றோ, அஞ்சினேன் அஞ்சினேன் என்கிறாள். மறுநாள் ராவணனுக்கும் இதே கதி வந்தது. சினத்தோடும் கொற்றம் முற்றி. வெள்ளருக்கும் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்தவாரோ, கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கரந்த காதல் உள்ளிருக்கும் எனக் கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன் வாளி. மறுநாள் போரின் இறுதிச் சுற்றில் ராமன் ராவணனை கொன்றுவிடுகிறான். ராவணனின் உடலைக் காண மண்டோதரி ஓடி வருகிறாள். அவன் உடலைக் கண்டதும், என் கணவன் மேனி இப்படி ஆகிவிட்டதே, ஜல்லடை போல் ஆகிவிட்டதே, எத்தனை புழைகள், எத்தனை பொத்தல்கள், ஒவ்வொன்றிலிருந்தும் ரத்தம் பீரிட்டு ஓடுகிறது, எள்ளிருக்கவும் இடமில்லாமல் போனதே, இது வெள்ளருக்கும் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி அல்லவா என்கிறார். சிவபெருமானின் கைலாய மலையை பெயர்த்தெடுத்த எடுத்தவனுடைய திருமேனி அல்லவா என்கிறாள். பொதுவாக கடவுளின் மேனியைத்தான் திருமேனி என்று சொல்வோம். இவன் இழிவான காமத்திற்காக கொல்லப்பட்டான். இந்த புலையுறு மேனியை இவள் திருமேனி என்கிறாளே, இது நியாயமா என்றால் அதற்கு ஒரு காரணம் இருந்தது. மண்டோதரி பார்க்கிறாள். ராகவன் புனித வாளி, அது தெய்வ வாளி. உடலில் உயிர் எங்கே இருக்கிறது என்ற அந்த வாளிக்கு தெரியாதா? உயிர் இதயத்தில் தான் இருக்கிறது. இதயத்தை துளைத்து உயிரை வெளியே எடுக்கலாம் என்ற அந்த வாளிக்கு தெரியாதா? ஏன் இத்தனை புழைகளை ஏற்படுத்தியது என்று கொஞ்சம் சிந்திக்கிறாள். விடை கிடைக்கிறது. அவர் சொல்கிறாள், கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை. இந்த ஜானகியின் அழகுக்கு ஒரு காந்தத்தன்மை இருந்தது. அவள் கூந்தலில் இருக்கும் மலருக்கே ஒரு காந்தத்தன்மை இருந்தது. என் கணவன் என்ன செய்வான்? கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கரந்த காதல், காதலை மனச்சிறையில் அடைத்து வைத்தான். அந்த காதல் உடல் முழுவதும் பரவியது.
எனவே ராகவன் புனித வாளி அந்த காதல் எங்கெங்கே இருக்கிறது என்று தேடிச் சென்றது. ஒவ்வொரு இடமாக துளைத்து துழாவி அந்த காதலை முற்றாக வெளியேற்றியது. எனவே என் கணவன் மேனி ஜல்லடை போல் ஆனது. ஆனால் இந்த மேனியில் மாற்றான் மனைவியின் மீதான காமம் எள்ளளவும் இல்லை. இது இந்த மேனி தூய்மைப்பட்டு விட்டது. இது எனக்கு மட்டும் சொந்தமான திருமேனி என்று மண்டோதரி சொந்தம் கொண்டாடுகிறார். சொல்லொன்று உரைத்தி பொருளாதி தூய மறைகள் துறந்து திரிவாய், வில்லொன்று எடுத்தி சரமொன்று தொடுத்தி மிளிர் சங்க மங்கையுடையாய், கொல்லென்று உரைத்தி கொலையுற்று நிற்றி கொடியாய் உன் மாயை அறியேன், அல் என்று நிற்றி பகலாதி ஆரிவ் வதிரேக மாயை அறிவார். இது கருடன் துதியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல். தத்துவம் செறிந்த பாடல்களை கொண்ட பகுதி இது. இந்த பாடல்களுக்கு மந்திர சக்தி உள்ளது என்பார்கள். ஏனென்றால் கருடன் வந்ததும் நாகபாசம் விலகியது. இலக்குவனும் வானரர்களும் நாகபாசத்தால் கட்டுண்டு மயங்கி வீழ்ந்து கிடந்தார்கள். ஒளி வடிவமாக வானில் கருடன் வந்ததும் நாகபாசம் விலகியது. அனைவருக்கும் மயக்கம் தெளிந்தது. பல நாட்களுக்கு பிறகு ராமனை சந்திக்கிறான். வாகனமாக இருந்தவன் ராமனை சந்திக்கிறான். அவன் அருகில் வராமல் கொஞ்சம் விலகி நின்று ராமனை துதிக்கிறான். சொல் ஒன்று உரைத்தி பொருளாதி, சொல்லும் பொருளும் நீயே, கொடியவனாகவும் இருக்கிறாயே ராமா, உன் மாயையை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இருளும் பகலும் நீயே, ஆரிவ் வதிரேக மாயை அறிவார். இறைவன் அனைத்திலும் இருக்கிறான், எல்லா நிலையிலும் இருக்கிறான், நன்மையிலும் இருக்கிறான், தீமையிலும் இருக்கிறான். அழிப்பவனும் அவனே, காப்பவனும் அவனே, அவன் எங்கும் வியாபித்திருக்கிறான் என்ற அந்த ஏகாதிபத்தியத்தை சொல்ல வந்த பாடல் இது. அடுத்த பாடல் இறுதியான பாடல், கம்பனின் கடவுள் வாழ்த்துப் பாடல். ஒன்றே என்னின் ஒன்றேயாம், பலவென்றுரைக்கின் பலவேயாம், அன்றே என்னின் அன்றேயாம், ஆமே என்னின் ஆமேயாம், இன்றே என்னின் இன்றேயாம், உளதென்றுரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கிங்கு ஏனோ பிழைப்பு அம்மா. இது யுத்த காண்டத்தின் கடவுள் வாழ்த்து பாடல். உலகம் யாவையும் என்ற முதல் கடவுள் வாழ்த்து பாடலை கம்பன் கடவுள் நம்பிக்கை இருக்கும் அனைவருக்கும் ஏற்புடையதாக அமைத்தான் என்று சொன்னேன். இந்த கடவுள் வாழ்த்து பாடல் இதை நாத்திகர்களுக்கும் ஏற்புடையதாக அமைக்கிறான் கம்பன்.
ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம், கடவுள் ஒன்று என்றால் ஒன்று, பல என்றால் பல. அன்றே எண்ணின் அன்றேயாம், ஆமே எண்ணின் ஆமேயாம். குணங்கள் இல்லாதவன் என்றால் நிர்குணன், அதுவும் சரிதான். குணங்கள் இருக்கு என்றால் சகுணன், அதுவும் சரிதான். இன்றே எண்ணின் இன்றேயாம், கடவுள் இல்லை என்றால் இல்லை. உளதென்றுரைக்கின் உளதேயாம், கடவுள் இருக்கிறான் என்றால் இருக்கிறான். எல்லாம் நம்பிக்கைதான். நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கிங்க ஏனோ பிழைப்பு அம்மா. உன் நம்பிக்கையை நீ வைத்து வாழ், மற்றவர்கள் நம்பிக்கையை பற்றி கவலைப்படாதே. கடவுளுக்கென்றே ஒரு காப்பியம் அமைத்த கம்பன் நாத்திகத்துக்கு இடம் கொடுக்கலாமா என்றால் இதுதான் கம்பனின் சனாதனம். சனாதனம் என்பது தன்னுடைய நம்பிக்கையை வைத்து வாழ்வது, மற்றவனுடைய நம்பிக்கைக்கு வழி கொடுப்பது. சனாதனம் என்பது மனிதனின் சட்டமல்ல, அது கடவுளின் தர்மம். சனாதனம் என்பது ஒரு வழிபாட்டு முறை அல்ல, அது தொன்று தொட்டு இருந்து வரும் வாழ்க்கை முறை. Sanatanam is not a dogma, it is dharma. Sanatanam is not a rule book, it is a road map. இது கம்பனின் சனாதனம்.